ஹலோ, ரமா ரமா பூ போடு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். பார்சி மேசியாவின் சீடர் ஆங்கிலேயர் மற்றும் அவரது மனைவி மற்றும் அவரது தங்கையுடன் இந்தியா திரும்பினார். அவர்கள் வந்து 5 அல்லது 6 மாதங்களுக்கு பிறகு மெஹர் பாபா அவர்களை தனது சொந்த செலவில் தலைமை சீடருடன் அவர்களை திரும்ப இங்கிலாந்து அனுப்பி வைத்தார். அவர் பள்ளிகளை நிறுவுவதில் அவரது நோக்கம் 2 இருந்தது. அதில் முதலில் அவர் மாணவர்களிடையே உள்ள இன மற்றும் மத தடைகளை உடைக்க விரும்பினார். இரண்டாவதாக அவர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பலரை தனது ஆன்மீக நோக்கத்திற்காக எதிர்கால தூதர்களாக பயிற்றுவிக்க முயன்றார். ஆண்டுகள் போதுமான அளவு அவர்கள் நன்றாக பயின்ற பின்னர் தனது சொந்த பணியை பகிரங்கமாக அறிவிக்கும் நேரம் வந்தவுடன் அவர் மனிதகுலத்தை ஆன்மீக மயமாக்கும் பணியில் உதவியாளர்களையும் நிறைய பேர்களையும் செயல்பட 5 கண்டங்களுக்கு அவர்களை அனுப்பினார். பள்ளியுடன் இணைந்து மற்றொரு செயல்பாடு உருவானது. ஒரு பழமையான மருத்துவமனை திறக்கப்பட்டது மற்றும் பார்வையற்றோர், நோயுற்றோர் மற்றும் ஊனமுற்றோர் உள்ளூர்களிலிருந்து சேகரிக்க தீவிர சீடர்களை அனுப்பி வைத்தார். பிந்தையவர்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை, உணவு மற்றும் தங்குமிடம் வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் பார்சி புனித மனிதர் அவர்களுக்கு ஆன்மீக ஆறுதல் அளித்தார். 5 தொழுநோயாளிகள் அவரது தொடுதலால் குணமடைந்தார்கள் என்கிறார் ஆர்வமுள்ள பக்தர் ஒருவர். நான் ஒரு சிறிய சந்தேகம் கொண்டேன். ஏனென்றால் அவர்கள் யார், அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் அல்லது இப்போது அவர்களை எப்படி கண்டுபிடிப்பது என்று யாருக்கும் தெரியாது. இது ஓரியண்டல் மிகைப்படுத்தலில் ஒரு பகுதி. நான் அப்படி நினைக்கிறேன். பயப்படுகிறேன். நிச்சயமாக ஒரு தொழுநோயாளி மெஹர் பாபாவின் தொடுதலால் குணமாகிய பிறகு அவரை விட்டுவிட்டு மற்ற இடங்கள் செல்வாரா? நிச்சயம் நன்றியுடன் தன்னை அவர்களுடன் இணைத்து கொள்வாரா மாட்டாரா? தொழுநோயால் பீடிக்கப்பட்ட இந்தியா முழுவதும் இருக்கும் நபர்கள் இந்த செய்தி கேட்டு மேலும் இங்கு வந்திருப்பார்களா இல்லையா? நிச்சயம் கூட்டம் குவிந்திருக்கும் அல்லவா?
அருகில் உள்ள கிராமங்களில் இருந்து பக்தர்கள், பார்வையாளர்கள் மற்றும் பொது ஜனங்கள் அந்த பெரிய முகாமில் கலந்து கொண்டார்கள். இந்த அசாதாரண காலனியின் மக்கள் தொகை நூற்றுக்கணக்கான தீவிர மத ஆர்வத்தை அடைந்தது. அந்த இடம் முழுவதும் பரவியது மற்றும் மெஹர் பாபா நிச்சயமாக முழு படத்தின் மையமாக இருந்தார். காலனி நிறுவப்பட்ட 18 மாதங்களுக்கு பிறகு அது திடீரென மூடப்பட்டது மற்றும் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் கைவிடப்பட்டன. சிறுவர்கள் பெற்றோரிடமும் நோயாளிகள் அவர்களது வீடுகளிடமும், அதாவது அவர்கள் குடும்பங்களிடமும் திரும்பி அனுப்பப்பட்டார்கள். மெஹர் பாபா தனது இந்த நடவடிக்கைக்கு எந்த காரணத்தையும் தெரிவிக்கவில்லை. இந்த வகையான திடீர் விவரிக்க முடியாத தூண்டுதல்கள் அவரது நடத்தையில் வழக்கமான அம்சம் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். 1929ஆம் ஆண்டு வசந்த காலத்தில் அவர் தனது முதல் மிஷனரி சீடரான சாது லீக் என்ற நபரை இந்தியாவைச் சுற்றி வர அனுப்பப்பட்டார். அவர் செல்லும் முன் அவர் சொன்னார், உங்களுக்கு ஒரு மேசியாவின் நன்மை கிடைத்துள்ளது. உலக பண்புடையவராக இருங்கள். எந்த மதத்தையும் இழிவுபடுத்தாதீர்கள். நான் உங்களை பற்றி அனைத்தையும் அறிவேன் என்பதில் உறுதியாக இருங்கள். மற்றவர்களின் கருத்துக்களால் விரக்தியை அடைய வேண்டாம். நான் உங்களை வழி நடத்துவேன். யாரையும் பின்பற்ற வேண்டாம். ஆனால் நான் எடுத்த தகவலின் மூலம் அந்த ஏழை மனிதன் அலைந்து திரிந்து வாழ்க்கைக்கு உடல் ரீதியாக அவர் தகுதியற்றவர் என்பது தெளிவாக தெரிய வந்தது. அவர் மெட்ராஸில் ஒரு சிறிய கூட்டத்தை உருவாக்கினார். ஆனால் விரைவில் அவர் திரும்பி வந்து கொண்டிருந்த பயணத்தில் நோய்வாய்ப்பட்டு ஊருக்கு திரும்பி வந்து இறந்து போனார். பார்சி புனித மனிதரின் வாழ்க்கையில் விரைவான அவுட்லைன் இதுவாகும். மெஹர் பாபாவுடன் அரட்டை அடிக்கும் இயல்பை பற்றி நான் சாதாரணமாக நிறைய பேசியுள்ளேன். நிறைய பேச்சுக்கள் நடத்தியிருக்கிறேன். ஆனால் உலகிற்கு அவர் சுயமாக நியமித்த பணியை பற்றி இன்னும் திட்டவட்டமான ஒன்றை கேட்க நான் விரும்புகிறேன். எனவே அவருடன் எனது இறுதி நேர்காணலை தேடி அதை பெறுகிறேன். அவர் இன்று ஒரு மென்மையான நீல வண்ண துணியை தலையில் கட்டிக்கொண்டிருந்தார். மற்றும் அவர் கையில் அந்த பலகையை பேசுவதற்கு எழுதுவதற்கு வைத்து கொண்டு இருந்தார். அதை அவர் முழங்காலில் தயாராக நாம் பேசுவதற்காக வைத்திருந்தார்.
நன்றி, வணக்கம். Ramal ramal பூ போட்டு.